வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். ஸ்ரீ குரு ராகவேந்திராயே நமக. இன்று மத்வாச்சாரியாரை பற்றி பார்க்க இருக்கிறோம். மத்வாச்சாரியா வைணவ மரபை சார்ந்தவர். மத்வாச்சாரியா மிகப்பெரிய மகானாவார். அவர் உடுப்பி மாவட்டத்தில் பிறந்தவர். 1238ஆம் ஆண்டு பிறந்துள்ளார். இவர் சிறு வயதிலேயே துறவு மேற்கொண்டவர். இவருடைய குரு அச்சுத பிரகாச தீர்த்தர் ஆவார். இவர் இயற்பெயர் வாசுதேவர். இவர் பகவத்கீதை, பிரம்மசூத்திரம் என்பதற்கு உரை இயற்றியவர். 1600 ஸ்லோகங்களுக்கு உரை இயற்றினவர். மகாபாரத தாத்பரிய நிர்ணயம் என்ற 32 அத்தியாயங்களுக்கும் உரை இயற்றியவர். 21 மாற்று சம்பிரதாயங்களுக்கும் இயற்றியவர். இவர் 5 கோட்பாடுகளை சொல்கிறார். பிரம்மா ஆன்மாக்களும், ஆன்மா ஆன்மாக்களும், பிரம்மமும் உலகும், ஆன்மாவும் உலகும், உலகிலுள்ள பொருளும் பொருளும். இவர் துவைத்த மரபை இயற்றி சித்தாந்தத்தை இயற்றியவர். துவைத்தம் என்ன கூறுகிறது என்றால், கடவுளும் ஆன்மாக்களும் வேறு என்று சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார் என்றால், கடவுள் என்பவர் நம்மளை படைக்கப்பட்டவர், அதாவது சுதந்திரமானவர். நாம் அவரிடம் இருந்து வந்தவர்கள், அதனால் நாம் வேறு அவர்கள் வேறு என்று கூறுகிறார்கள். அதில் பொருட்களுக்கே வேறுபாடு சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு மரத்திற்கு மரம் வேறுபாடு உள்ளது, ஒரு இலைக்கு இலை வேறுபாடு உள்ளது, மனிதனுக்கு மனிதனே வேறுபாடு உள்ளது என்பதை விளக்கியுள்ளார். அதில் இவர் நாராயணனை கடவுள் என்று கூறியுள்ளார். இவர் பல மாற்று கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சிறு வயதில் பல அற்புதங்களையும் செய்துள்ளார். ஒரு நாள் அவர் தந்தை கடன்பட்டுள்ளார். அவர் வீட்டிற்கு வந்தபொழுது அந்த அவருக்கு கடன் கொடுக்கும்போது இவர் மத்வாச்சாரியார் ஒவ்வொரு புளியாங்கொட்டையாக எடுத்து அந்த அவரிடம் கொடுக்கிறார். அப்போது ஒவ்வொரு புளியாங்கொட்டையாக ஒன்று ஒன்றா வைக்கும் பொழுது எவ்வளோ கடன் தன் தந்தை பட்டாரோ அந்த கடன் காசு மட்டும் அந்த அளவுக்கு மட்டும் புளியாங்கொட்டை தங்க காசுகளாக மாறியுள்ளது. மற்றதெல்லாம் புளியாங்கொட்டையாக உள்ளது. இதை கண்ட அவர், இவர் மிகப்பெரிய மகான் என்று காலில் விழுந்து வணங்கி சென்றார். இவர் ஒரு நாள் தன்னுடைய தந்தையிடம் நான் வேறு வியாக்கியானங்கள் எழுதப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது, நீ மாற்றி அப்படி எழுதிவிட்டால் நான் இந்த உலக்கை வந்து துளிர்விட்டு அப்படி மரமாய் மலர்ந்து விடுமா என்று கேட்டார். அதற்கு உடனே அவர் அந்த உலக்கையை எடுத்துக்கொண்டு ஒரு மண்ணில் நட்டு தண்ணீரை ஊற்றி மத்வர் அந்த செடியை வளர்க்க வைத்து இதை பார்த்த அவர் தந்தை வியந்து போனார். அது மட்டும் இல்லாமல் சிறு வயதிலே துறவியை மேற்கொள்கிறாரே என்று அவருடைய தந்தை தாயும் ரொம்ப கவலைப்பட்டனர். அப்பொழுது இந்த துறவியை தான் நான் மேற்கொள்வேன் என்று பிடிவாதமாக சென்றுள்ளார். அது மட்டுமில்லாமல் அவர் உடுப்பியில் கிருஷ்ணரை நிறுவியவரும் அவர்தான். ஒரு நாள் கடற்கரையில் செல்கிறார். அப்பொழுது காற்று ஒன்று வீசுகிறது, மழை பெய்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது கப்பலில் உள்ள அந்த தலைவருக்கு தன்னுடைய துணி எடுத்து கையை ஆட்டுகிறார். அதை கண்டு அந்த மாலுமி கரையை வந்து அடைகிறார். அப்பொழுது உங்களால் தான் இந்த கரையை அடைந்தேன், உயிர் தப்பினேன் என்று வணங்கி உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது மத்வர் சொல்கிறார், இந்த கடலில் உள்ள ஒரு பாறையை எடுத்துக்கொண்டு கோபி சந்தனத்தை என்கிறார். உடனே அதை எடுத்து கொடுக்கிறார். அது கையில் விட்டு எடுக்கும் பொழுது ஒரு விக்கிரகம் வருகிறது. அதுதான் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணர் விக்கிரகம் தான் உடுப்பியில் உள்ளது. அதை வைத்தவர் நம் மத்வாச்சாரியார். அது மட்டுமல்லாமல் மத்வாச்சாரியார் பல கிராதங்களை எழுதியுள்ளார். அதற்கு உரை யார் இனிமே எழுத போகிறார், இதை யார் இது பண்ண போகிறார் என்று தன் சீடர்கள் கேட்டதற்கு ஒரு எருமை மாடு பக்கத்தில் இருந்தது. அதுதான் உரை எழுத போகிறது என்று சொல்கிறார். உடனே சீடன், இதுவா உரை எழுத போகிறது, இது இப்பொழுது இந்த பாம்பு ஒன்று கடித்து இதை சாக கடவ போகிறது என்று சொல்கிறார். அப்பொழுது அங்கிருந்து பாம்பு வருகிறது. அந்த எருதை அந்த பாம்பு தீண்டுகிறது. உடனே எருது மயங்கி விழுந்துடுது. அப்பொழுது மத்வாச்சாரியர் சொல்கிறார், சாகப்போவது எருது அல்ல, அந்த பாம்பு தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அப்படியான்னு பார்க்கும் பொழுது அந்த கலசத்திலிருந்து தண்ணியை தெளிக்கிறார். எருது எந்திரிக்கிறது. அதோட இதயத்தை போய் நீங்கள் காதில் வைத்து கேளுங்கள் என்று தன்னுடைய சீடர்கள் சொல்கிறார். அப்பொழுது காதில் வைக்கும் பொழுது அதிலிருந்து மந்திரம் ஒலிக்கிறது. அவர் அடுத்த பிறவி ஜெயதீர்த்தராக அவதரிக்கிறார். அவர் எருதாக இருந்தவர் தான் ஜெயதீர்த்தர். அது மத்வாச்சாரியாருக்கு கீழ் பத்மநாப தீர்த்தர், நரஹரி தீர்த்தர் என்று சீடராக இருந்துள்ளனர்.
மத்வாச்சாரியார் புகைப்படத்தை பார்த்தீர்களானால் அவர் இரண்டு கைகளை முத்திரை காட்டி கொண்டிருப்பார். அதற்கு அர்த்தம் பிரம்மாவும், அதாவது கடவுளும் ஆத்மாவும் வேறு என்ற கோட்பாட்டை தான் அவர் அந்த முத்திரையை நமக்கு காட்டியிருக்கிறார். மத்வாச்சாரியார் வழியில் வந்தவர்தான் ராகவேந்திரரும் ஆவார். பல தீர்த்தர்கள் அவர் வழிகளால் வந்துள்ளனர். மத்வாச்சாரியரை அனைவரும் வணங்கி அவருடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் நாம் கண்டு அவரை வணங்கி அவருடைய அருள் ஆசையை பெற வேண்டுகிறேன். நன்றி.